பெருமாள் வராமலே இருந்தார்னு கொள்ளலாம். எதுவா இருந்தாலும் முக்கிய காரணம் தர்மத்துக்கு புறம்பா பீஷ்மரும் துரோணரும் நடந்தது, பஞ்சபாண்டவர்கள் நடந்தது, துரியோதனாதிகள் லோபம், அதனால தப்பு பண்ணிட்டு இருக்க அவா சண்டை அப்புறம் பாத்துக்கலாம். தர்மம் தர்மம்னு பேர் வச்சுட்டு இருக்கிற இவா முதல்ல தர்மத்தின்படி நடக்க வேண்டாமோ, அது இல்லைங்கிற சேவே கூடும். அதனாலே வெறும் சட்டத்தை பார்த்து மட்டும் தர்மம் இருக்காது. பெருமானுடைய திருவுள்ளத்துல எது இருக்கிறதோ அது தர்மம். அதை புரிந்து கொண்டு நீ திருத்தராஷ்டிரா நடக்கணும். இன்னைக்கு பதவி இருக்கு, சட்டம் கையில இருக்குங்கிறதுக்காக நாலு சட்ட ஆலோசகர்களை கூட்டு முடிச்சுடுறான்னு நினைக்கிற பாரு, தர்மம் அவ்வளவு தாழ்ந்து போயிடல. அது இருக்கிற நிலை தான் எப்போ இருக்கும். யாரையும் அதுதான் ஆட்சி செலுத்துமே தவிர நீ தர்மம் உன் கையில இருக்குன்னு மட்டும் இருமாந்து விடாதே. என்ன நதே விருத்தா ஏன வதந்தி தர்மம் நாசௌ தர்மஹா எத்திரன சத்தியமஸ்தி என்று சொன்னார். அதுக்கப்புறம் பாபம் குர்வன் பாப கீர்த்தி பாபமேவ அஷ்ணுதே பலம் புண்ணியம் குர்வன் புண்ணிய கீர்த்தி புண்ணியம் அத்தியந்தம் அஷ்ணுதே தஸ்மாத் பாபன்ன குர்வீத புருஷ சம்சித விரதாக பாபம் பிரக்ஞாம் நாசயதி கிரியமாணம் புனஃ புனஹ. ஒருத்தன் பாவத்தை பண்ணா அந்த வாசனையால மறுபடியும் மறுபடியும் பாபத்தையே செய்ய தூண்டப்படுறான். நாம ஒன்றை சாப்பிட்டு பழகிறோம், அதையே சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த வேலையும் பழகிடுற சொல்லியும். கார்த்தால ஒன்று சாப்பிட்டு பழகிறோம், பத்தரை மணிக்கு ஒன்று சாப்பிட்றோம், மூன்றரை மணிக்கு ஒன்று சாப்பிட்றோம், ஆறரை மணிக்கு ஒன்று சாப்பிட்றோம், ஒன்பதரை மணிக்கு ஒன்று சாப்பிட்றோம்னா பழகிறது. அந்த வேலைக்கு பழகி போய்டுறது, அந்த பொருள் பழகி போய்டுறது, அது இல்லாட்டா முடிய மாட்டேங்கிறது. இதுக்கெல்லாம் வாசனைன்னு பேர். ஒன்னையே மறுபடியும் மறுபடியும் விடாம பண்ணி பழகின்றா அந்த வாசனையால அதையே பண்றதுக்கு தூண்டப்படுறோம். இது ரொம்ப முக்கியமான வாசனை. எங்க தெரியுமா ஆரம்பிக்கிறது? இது நேத்திக்கு சாப்பிட்டது, இன்னைக்கு சாப்பிட்றது, நாளைக்கு சாப்பிட்றதெல்லாம் இருக்கட்டும், பிறவி மாறி கூட வாசனை விடாது. எங்கே கற்கலாம்னால், இந்த பிறவிலே நான் தாயாரிடத்துல பிறந்து பால் குடிச்சிருக்கேன், அதுக்கப்புறமும் மாட்டு பால் குடிச்சிருக்கேன். அந்த பிறவி முடிஞ்சு போய் மறு பிறவி முதல்ல எடுக்கிறேன்னு இல்லையோ, அப்ப தாயினிடத்துல பாலை குடிக்கணும்னு யாரு சொல்லி கொடுத்தார்கள்? அப்ப தாயார் எப்படி குடிக்கணும்னு சொல்லி கொடுப்பலே தவிர, பசிக்கிறதே பால் குடிக்கணுமே, இந்த பாலை சாப்பிட்டா வயத்துல பசி அடங்குமேங்கிறத யார் சொல்லி கொடுத்தா? இத்தனை ஜென்மமா என்கிட்ட இருக்கிற வாசனை, இதை பண்ணி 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 எனக்குள்ள ஒரு வாசனை வளர்ந்துருக்கோ இல்லையோ, அதை அடுத்த பிறவி எடுத்த உடனே பழைய வாசனை வரும். இப்ப இந்த புஷ்ப மாலை இங்க இருக்கே, இதை ஒரு ரெண்டு மணி நாழியா இந்த இடத்துல வச்சிருக்கோம். நான் இப்ப எழுந்து போனப்புறம் இந்த மாலை எடுத்துட்டா கூட ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்கு இந்த இடத்துல இருந்து வாசனை போகாது. அதே போலத்தான் பிறவிதோறும் நம்ம கிட்ட வாசனை. பழைய பிறவியில என்னென்ன பண்ணிருக்கோமோ அதன் வாசனை இப்ப வரும், நேத்திக்கு என்ன பண்ணிருக்கோமோ அதன் வாசனை இப்ப வரும். இந்த வாசனையை கழுவணுமே. ஏன்னா வாசனை நல்ல வாசனையா இருந்துட்டுனா தேவையில்ல, அது துர்கந்தமா இருந்ததுன்னா, அது நறுமணமா இருந்துட்டா நல்லதா போயிடும். ஆனா அது தீய கந்தமாக இருந்ததுன்னா கழுவி ஆகணும். எப்படி கழுவலாம்னா பற்றற்ற தன்மையினாலதான் கழுவ முடியும். வைராக்கியம் இல்லாத படுத்துனா வாசனையை தொலைக்கவே முடியாது. ஆகையாலே ஒருத்தன் பாபச் செயலே பண்ணி பழக்கப்பட்டிருந்தா செய்யும் வாசனை ஏற்பட்டு பாபத்திலேயே தூண்டப்படுகிறான். ஆரும் தூண்டலை, அவன் வாசனை அவனை தூண்டுறது.
ஒருத்தன் புண்ணியமே பண்ணி பழக்கப்பட்டிருந்தா அதே செயலில் தூண்டப்படுகிறான். நீ இப்போ பாப செயலில் தூண்டப்படாதே, நீ மேல மேல அந்த வாசனையால் அப்படியே போற. வாசனையை மாத்துறதுக்குத்தான் நான் இப்ப இவ்வளவு தூரம் முயற்சி பண்ணிருக்கேன். கேட்டுக்கொண்டாவது வாசனையை மாற்றி பாப மார்க்கத்திலிருந்து புண்ணியத்தின் வழிக்கு மாறிக்கொள்ளுவாய். நஷ்ட பிரஜா பாபமேவ நித்திய பாரத்வே ஆரபத்தே நரஹ புண்ணியம் பிரஜாம் வர்தயதி கிரியமானம் புனஃ புனஹ. ஆக இந்த நிலையிலேருந்து அதுக்கு மார். நீ கண்ணில் இப்ப இருக்கிறத மட்டும் யோசிக்கிறியே தவிர அடுத்த பிறவிங்கிறது உன் கண்ணிலேயே படலையா திருதராஷ்டிரா. அதுக்கு ஒண்ணே உதாகரித்து சொல்றார்.
இந்த மூணுக்கும் காரணம் சொல்றார். ஸ்ரீர் மங்களாத் பவதி, மங்கள காரியத்தை நினைத்து மங்களமான முடிவை நினைத்து ஒரு காரியத்தை தொடங்கினால் செல்வம் உற்பத்தியாகும்.
திவசேனைவ தத்குர்யாத் ஏன ராத்திரௌ சுகம் வசேத் அஷ்டமாசேன தத்குர்யாத் ஏன வருஷாஹ சுகம் வசேத் பூர்வே வயசி தத்குர்யாத் ஏன விருத்தஹ சுகம் வசேத் யாவத் ஜீவேன தத்குர்யாத் ஏன பிரேத்திய சுகம் வசேத்.
மங்கள காரியத்தை நினைச்சு ஆரம்பிச்சான்னா செல்வம் பிறக்கும். பிராகல்பியாத்தே சம்பிரவர்த்ததே, நல்ல சாதுரியமா வேலை பார்த்தானால் செல்வம் பெருகும்.
ரொம்ப அழகான ஒரு விஷயம். இது நாலா சேர்த்து சொல்றார். திவசேனைவ தத்குர்யாத் ஏன ராத்திரௌ சுகம் வசேத். ராத்திரி வேளையில சாப்பிட்டுட்டு சுகமா தூங்கணுங்கிறதுக்காக பகல் முழுக்க ஓடி ஆடி உழைக்கிறோம் இல்லையோ. பகல்ல உழைக்கிறோம், ராத்திரி சுகமா இருக்க. அதே போல எறும்புகள்லாம் எட்டு மாசம் உழைத்து நெல்லுமணியை சேர்த்து வச்சுக்கிறது இல்லையோ. மழை காலம் நாலு மாசம் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறதுக்காக. அப்ப வெயில் காலம் எட்டு மாசத்துல உழைச்சுக்கிறோம், நாலு மாசம் நல்லதுக்காக. பகல் பொழுதுல உழைச்சுக்கிறோம், ராத்திரி வேளை நல்லதுக்காக. அதே போல இவன் கேட்கறான், அப்ப அவ்வளவு நல்லத்துக்காக இந்த உலகத்துல என்ன பண்ணோங்கிறான். ஒரு இடத்துல நன்னா இருக்கணும்னா இன்னொரு சமயத்துல உழைக்கிறோம்னு தெரியுறது இல்லையோ. ராத்திரி நன்னா இருக்க பகல்ல உழைக்கிறோம், மழை காலத்துல நன்னா இருக்கிறதுக்கு வெயில் காலத்துல உழைக்கிறோம். அவ்வுலகத்துல வாழ்க்கை நன்னா இருக்கிறதுக்கு இவ்வுலகத்துல உழைக்கிறியான்னா என்ன செய்யணும்னு புரியாம தவிக்கிறோம். தர்மத்தின் வழி நடந்து புண்ணியத்தை சம்பாதித்து பாபத்தை தொலைக்க வேண்டும். இது ஒண்ணுதான் அவ்வுலகத்துக்கு நலன் பயக்கும். அதையும் புரிந்து கொள் ராஜன்னு. ஜீரணமன்னம் பிரசம்சந்தி பார்யாஞ்ச கத யௌவனாம் சூரம் விஜித சங்கிராமம் கதபாரம் தபஸ்வினம். ஒரு செயல் முடிந்த பிற்பாடும் அதை கொண்டாட வேண்டும். யாராரு செயல் முடிஞ்ச பிற்பாடும் கொண்டாடுவார்கள். ஜீரணம் அன்னம் பிரசம்சந்தி. ஒருத்தன் எனக்கு அன்னமிட்டான், சாப்பிட்டாச்சு. சாப்பிட்ட அன்னம் ஜெரிச்சு போச்சு. ஜெரிச்சு போன உடனே அன்னமிட்டவனை மறந்துடலாமா? ஏன்னா அதான் ஜெரிச்சு படுத்தே, அது எனக்குள்ள இல்லையோ இல்லையோ. ஜெரிச்சு படுத்துங்கிறதுக்காக ஒருத்தனை மறந்துட முடியாது, பின்பும் கொண்டாட வேண்டும். பாரியாஞ்ச கத யௌவனாம், இளமப்படுத்துங்கிறதுக்காக கைப்பிடித்த மனைவியை மறந்துட முடியுமா? அவள் இளமையோடு இருந்தாலும் சரி, முதியவளாக இருந்தாலும் சரி, அவள் என் மனைவி மனைவிதான். சூரம் விஜித சங்கிராமம். ஒருத்தர் ரொம்ப சூரனா இருந்தார், சூரனா இருந்து அப்பப்ப நமக்காக நிறைய ஜெயிச்சு கொடுப்பார். இப்ப வயசாயிடுத்துன்னு வச்சுங்கோ, அவர் சூரன் இல்லையே நாம இழந்துட முடியுமா? என்னைக்கா இருந்தாலும் இப்ப தேசிய நம்முடைய சுதந்திரத்துக்காக போராடி இருக்கா, சுதந்திர போராட்ட வீரர்கள்னு இன்னைக்கு ஒரு மதிப்பு வச்சிருக்கோம் இல்லையோ. ஆமா சுவாமி, அறுபதாவது
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகநாதனுக்கு அரோகரா.